யோருக்கா உலகின் தேவதை அத்தீரா நன்மைகளின் தேவதை எலேராவுக்கும் தீமைகளின் தேவதை நாடியாவுக்கும் வைத்த போட்டியில் எல்டோரியா நாட்டின் அரசன் வேகனை கொன்று வேகன் மகள் இளவரசி ஜேனே கொலை செய்ய தேடிக் கொண்டிருக்கும் டைரஸை எல்டோரியா நாட்டின் அரசன் ஆக்குவது என நாடியாவும் இளவரசியை காப்பாற்றி மீண்டும் அவளை அரசி ஆக்குவது என எலேராவும் போட்டியில் இறங்குகிறார்கள். டைரஸுக்கு எதிரி அவள் மனைவி லூயிஸ் தான் என மாயக்கண்ணாடி மூலம் அறிந்த எலேரா அதன் காரணத்தை கேட்கின்றாள். மாயக்கண்ணாடியில் காலம் பின்னோக்கி ஓடத் தொடங்கியது. எல்டோரியா நாட்டின் எல்லையில் எல்டோரியா நாட்டின் பழங்குடி மக்களிடம் எல்லை பாதுகாப்பு படையினர் அத்துமீற எல்லை பாதுகாப்பு படையை பழங்குடியினர் அழித்து விடுகிறார்கள். உயிர் தப்பிய தளபதி டைரஸிடம் படை அழிக்கப்பட்டதை சொல்ல அந்த தளபதியின் தலையை டைரஸ் வெட்டி விடுகிறான். அரண்மனையில் அரசன் வேகன் சக அமைச்சர்களுடன் ஏதோ ஆலோசனை நடத்திக் கொண்டிருக்கிறான். அங்கே திடீரென வேகமாக நுழைந்த டைரஸை பார்த்த வேகன் என்ன என்பது போல் டைரஸை பார்க்கிறான். எல்லையில் பழங்குடி மக்கள் நம் எல்லை பாதுகாப்பு படையை தாக்கி அழித்துவிட்டனர். நம் வீரர்கள் ஒருவர் கூட மிஞ்சவில்லை என்று ஆவேசமாக கூறினான். உன்னிடம் யார் கூறியது என்று வேகன் கேட்க உயிர் தப்பித்த உபதளபதி இங்கு வந்து செய்தி சொன்னான். இப்போது அவனும் உயிரோடு இல்லை என்று கூறிய டைரஸ், இப்போது நமது படை எல்லைக்கு புறப்பட வேண்டும். நமது வீரர்களை கொன்ற அந்த பழங்குடியினரின் ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாது. நானே படையை அழைத்து செல்கிறேன் என்று கூற, இது வெறும் கலவரம், யுத்தமல்ல, எனவே நீ செல்ல வேண்டாம். வேறு ஏதாவது உபதளபதி தலைமையில் சிறு படையை அனுப்புங்கள் என்று வேகன் கூறினான். இல்லை, நானே நேரடியாக செல்கிறேன். என் கத்தி ரத்தம் பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது என்று கூறிய டைரஸ், இப்பொழுது நான் எல்லைக்கு செல்கிறேன் என்று கூறி வேகன் அடுத்து என்ன சொல்லப் போகிறார் என்பதை கூட கேட்காமல் அரசவையை விட்டு வேகமாக வெளியே வந்தான். வெளியே வந்த டைரஸ் நேராக படைத்தளத்திற்கு வந்தான். பரந்து விரிந்த இடத்தில் படைத்தளம் காணப்பட்டது. ஆங்காங்கே கூடாரங்கள் காணப்பட்டது. வீரர்கள் அங்கு யுத்த பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நடுவில் நிக்கோல் படைகளுக்கு பயிற்சி கொடுத்துக் கொண்டிருந்தான். நிக்கோலை தூரத்திலிருந்து பார்த்த டைரஸ் நேராக அவனிடம் வந்தான். நிக்கோல், நாம் உடனே எல்லையை நோக்கி புறப்பட வேண்டும் என கூற, நிக்கோல் டைரஸிடம் ஏன் ஏதாவது யுத்தம் வந்துவிட்டதா என கேட்க, யுத்தமில்லை, கலவரம். பழங்குடி மக்கள் நமது எல்லை பாதுகாப்பு படையில் இருந்த ஒரு பிரிவை அழித்து விட்டனர். அவர்களை அழிக்க வேண்டும்.
உடனடியாக நமது படை எல்லைக்கு புறப்பட வேண்டும். உன்னுடன் சேர்ந்து நானும் எல்லைக்கு வருகின்றேன் என்று கூற, சற்று தயங்கிய நிக்கோல், இன்னும் மூன்று நாளில் எனக்கு திருமணம் என்று கூறினான். அவனை கல் மனதுடன் பார்த்த டைரஸ், முதலில் கடமை, பின்புதான் கல்யாணம். முதலில் எல்லைக்கு சென்று பழங்குடியினரை அழித்துவிட்டு வருவோம். வந்தபின் உன் திருமணத்தை நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியவன், இவ்வளவு நாள் காத்திருந்தாய், இன்னும் பத்து நாள் காத்திரு என்று அவன் தோளை தட்டினான். வேறு வழி இல்லாத நிக்கோல், சரி நான் திருமணத்தை தள்ளி வைத்து விடுகிறேன் என்று கூறி, நாம் எப்பொழுது புறப்பட வேண்டும் என்று கேட்க, இன்று மாலையே புறப்பட வேண்டும், எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிடு, மாலை நான் வருகிறேன் என்று கூறி படைத்தளத்தை விட்டு வெளியே வந்தான். அந்த மாலையும் வந்தது. பெரும் படை அணிவகுத்து நின்றது. அந்த படைக்கு முன் டைரஸ் குதிரையில் அமர்ந்திருக்க, அங்கு வந்த வேகனிடம் விடை கொடுங்கள், சென்று வருகிறேன் என்று கூறி நிக்கோல் முன் குதிரையில் வந்து புறப்படுவோம் என்று கூற படை அணிவகுத்து புறப்படுகிறது. கோட்டைக்கு வெளியே வந்த படையே மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். மக்களை பார்த்தபடி வந்த நிக்கோல் கண்கள் ஓரிடத்தில் ஆழமாக பாய்ந்து நின்றது. கூட்டத்தோடு கூட்டமாக நின்று தன்னையே பார்த்து கொண்டிருந்த லூயிஸை நிக்கோல் பார்த்து விட்டான். பத்து நாள் தானே பொறுத்தரு என்று பார்வையிலே பதில் அளித்த நிக்கோல், கடமைதான் முக்கியம் என நினைத்து தன் உணர்ச்சிகளை மறைத்து கொண்டவன் பார்வையை திரும்பி படைகள் முன் சென்றான். டைரஸும் லூயிஸை பார்த்து விட்டான். அவளை பார்த்து ஒரு கள்ள சிரி சிரித்தான். பின் தன் வீரர்களை பார்த்து வேகமாக செல்வோம் என கூற படை வேகமாக சென்றது. படை அணிவகுப்பு மறையும் வரை அவர்களை பார்த்தபடி லூயிஸ் நின்றாள்.